அனைவருக்கும் வணக்கம். இன்றைய ஜபம் 720இல் 584. ஸ்ரீ 720 தீர்த்தங்கரர் திருநாமம் ஜப மந்திரம். 9 புஷ்கரார்த்த த்வீப பட்சிமமேரு பரதக்ஷேத்திர பூதகால 24 தீர்த்தங்கரர்கள். ஓம் கிரீம் புஷ்கரார்த்த த்வீப பட்சிமமேரு பரதக்ஷேத்திர பூதகால ஸ்ரீ பாரத் ரிக்நாத் சுவாமி தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக. ஓம் ஹ்ரீம் புஷ்கரார்த்த த்வீப பட்சிமமேரு பரதக்ஷேத்திர பூதகால ஸ்ரீ பாரத் ரிக்நாத் சுவாமி தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக. ஓம் கிரீம் புஷ்கரார்த்த த்வீப பட்சிமமேரு பரதக்ஷேத்திர பூதகால ஸ்ரீ பாரத் ரிக்நாத் சுவாமி தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக. ஓம் கிரீம் புஷ்கரார்த்த த்வீப பட்சிமமேரு பரதக்ஷேத்திர பூதகால ஸ்ரீ பாரத் ரிக்நாத் சுவாமி தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக. ஓம் கிரீம் புஷ்கரார்த்த த்வீப பட்சிமமேரு பரதக்ஷேத்திர பூதகால ஸ்ரீ பாரத் ரிக்நாத் சுவாமி தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக. ஓம் கிரீம் புஷ்கரார்த்த த்வீப பட்சிமமேரு பரதக்ஷேத்திர பூதகால ஸ்ரீ பாரித்ரிக்நாத் சுவாமி தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக. ஓம் கிரீம் புஷ்கரார்த்த த்வீப பட்சிமமேரு பரதக்ஷேத்திர பூதகால ஸ்ரீ பாரத் ரிக்நாத் சுவாமி தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக. ஓம் கிரீம் புஷ்கரார்த்த த்வீப பட்சிமமேரு பரதக்ஷேத்திர பூதகால ஸ்ரீ பாரத் ரிக்நாத் சுவாமி தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக. ஓம் கிரீம் புஷ்கரார்த்த த்வீப பட்சிமமேரு பரதக்ஷேத்திர பூதகால ஸ்ரீ பாரத் ரிக்நாத் சுவாமி தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமோ நமக.